ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு முள்ளிவாய்க்கால் மௌனிக்கப்பட்டதன் பின்னர் இத்தனை வருடங்கள் கடந்து எங்களுக்கென்ற ஒரு தலைமையை எங்களால் உருவாக்க முடியலை. தமிழர்களாகிய நாங்கள் ஒருவருடைய சொல்ல கேட்டு அவருடைய சொல்லுக்கு கீழ் ஒன்றாக நிற்க முடியவில்லை. அதற்கு முதல் நாங்கள் நின்றோம். அதை கட்டுப்படுத்த, இந்த தமிழ் மக்களாகிய எல்லோரையும் கட்டுப்படுத்தக்கூடிய ஆளுமை மிக்க தலைவர் எங்களுக்கு இருந்தார். ஆனால் இன்று இல்லை. அதற்கு காரணம் என்னென்று சொல்லி சொன்னால், உளவியல் ரீதியாக மனதளவில் எல்லோரும் வந்து நாங்கள் ஒரு ஆளுமை மிக்கவர்கள், எங்களுக்கு தலைமைத்துவம் தலைமை தாங்கும் பண்பு எங்களுக்கு இருக்கின்றது, நாங்களும் தலைவர்கள் ஆகலாம் என்று அந்த பேராசை எல்லோருக்குள்ளேயும் வந்துவிட்டது. அதனால் தான் புலம்பெயர் நாடுகளில் பல கட்சிகள், ஈழத்தில் பல கட்சிகள் என்பதை கடந்து இன்றைக்கு சமூக வலைதளங்களில் கதைக்கிற எல்லோருமே தலைமைத்துவம் உடையவர்கள் என்ற ஒரு நிலையை அடையினம். தாங்களாகவே அப்படி ஒரு உளவியல் ரீதியான ஒரு மாறுதலுக்குள்ள வரியினம். தங்களுக்கு பின்னாலே ஒரு ஒரு லட்சம் பேர் வந்துட்டினம் என்று சொல்லி சொன்னால் தாங்கள் ஏதோ தலைமை தாங்குகிற பண்பை உடைய ஒரு நிலையை அடைஞ்சிட்டோம் என்ற ஒரு மாய வலையிலே அவியல் சிக்கப்பட்டு மக்களை வந்து கூறு போட்டு எல்லோரும் பிரித்து வச்சிருக்கிறார்கள். இப்போ நடிகர்களுக்கு ரசிகர்கள் இருக்கிற மாதிரி, நடிகர்களுக்கு ரசிகர்கள் இருந்தாலும் பிரச்சனை இல்லை, ஒவ்வொரு நடிகர்களுக்கு பின்னாலும் ரசிகர்கள் போகலாம். ஆனால் அவர்கள் அந்த நடிகர்கள் எல்லோரும் அரசியலுக்கு வருவார்களா என்று சொன்னால் இல்லை. அவர்கள் நடிக்கிறார்கள், மக்கள் ரசிக்கிறார்கள். இன்றைக்கு எங்களுடைய அரசியலே, ஈழத்தமிழ் மக்களுடைய அரசியலே ஒரு ரசிகர் மன்றம் மாதிரியே ஆகிவிட்டது. ஒரு குரூப்புக்கு பின்னால் அணிவகுக்கிற மக்களாக நாங்கள் மாறி இருக்கிறோம். அதற்கு என்ன காரணம்? ஏன் அவர்கள் இப்படி வந்தார்கள்? எல்லோருக்கும் இந்த ஆசை எப்படி வந்தது? உண்மையிலேயே நாங்கள் ஒரு இனம், ஒரு தேசிய இனம், எங்களுக்கு மொழி அடையாளம் இருக்குது, எங்களுடைய தேசத்தின் அடையாளம் இருக்குது. அதை வந்து நாங்கள் பறி கொடுக்காமல் அதை மீட்டு எங்களுடைய தனித்துவத்தோடு வாழ வாழ வேணுமென்றதுக்காக பல காலமாக போராடிவிட்டோம். அதை நாங்கள் இன்றைக்கு மறந்து அந்த வரலாற்றை இன்றைக்கு பங்கு போட்டு பிரித்து வச்சிருக்கிறோம். நாங்கள் துண்டு துண்டாக பிரித்து வச்சிருக்கிறோம். அதில் வந்து போராளிகள் கூட இருக்கணும், ஆயுதமேந்தி களத்தில் நின்று போராடியவர்கள் கூட இருக்கிறார்கள். ஒவ்வொரு அது புலத்திலும் சரி தாயகத்திலும் சரி இருக்கிற ஒவ்வொரு கட்சிகளுக்குள்ளேயும் ஒவ்வொரு அமைப்புகளுக்குள்ளேயும் போராளிகள் இருக்கிறார்கள். இந்த போராளிகள் கூட நினைக்கையில் நாங்கள் வந்து இப்படி துண்டு துண்டாக பிரிஞ்சு பிரிஞ்சு நிற்கக்கூடாது. நான் செய்கிறது தான் சரி, நான் செய்கிறது தான் சரி, அவைகள் செய்கிறது போல என்ற ரீதியில் எல்லோருமே பிரிஞ்சு பிரிஞ்சு தான் நிற்கிறார்கள்.
அவர்களுக்கு கூட அது விளங்கல. அவர்கள் கூட அதை சரியாக ஒரு தீர்க்கமான ஒரு முடிவெடுத்து இன்னும் வரையல. தாங்கள் பிரிஞ்சு நிற்கிறதுல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை என்ற ஒரு கணிப்பில் தான் அவன் நிற்கணும். தங்களுக்குள்ளேயே தாங்கள் கேள்வி கேட்டு பார்க்க வேணும். நாங்கள் தலைவர் இருக்கும்போது எல்லோரும் ஒரு குடையின் கீழ் நின்றோம், இன்றைக்கு ஏன் இப்படி நாங்கள் பிரிஞ்சு நிற்கிறோம், வெவ்வேறு ஆட்களோடு நிற்கிறோம் என்றதை அவைகள் தாங்களே கேள்வி கேட்க வேணும். அதுக்கு பதில் அவர்களுக்கு நன்றாக யோசித்தால் சிந்தித்தால் அவர்களுக்கு விட தெரியும். அந்த தலைமைத்துவத்தை அடையிறதுக்கு போட்டி போட்டு கொண்டிருக்கிறார்கள். சும்மா வாயால் போட்டி போட்டால் மட்டும் எங்களுக்கு அந்த இடம் கிடைத்து விடாது. அதற்காக நாங்கள் நிறைய தியாகம் செய்ய வேணும், நிறைய உழைக்க வேணும், நிறைய அர்ப்பணிப்புகளை செய்ய வேணும். எங்களோட பந்த பாசங்கள் குடும்பத்தை கூட இழக்கிற ஒரு நிலை வந்தாலும் கூட, ஏன் உயிரை இழக்கிற நிலை வந்தாலும் கூட அதை ஏற்றுக்கொள்ளவே வேணும் என்ற பல்வேறு பிரச்சனைகள், எதிரிகள் என்ற பிரச்சனை, நண்பர்களாக இருந்து பழிவாங்குறவர்கள் என்ற பிரச்சனை. இப்போ நாங்கள் வெளியில் வந்துட்டோம் என்று சொல்லி சொன்னால் எத்தனை பேர் எங்களை சுற்றி வந்து நண்பர்களாக, எதிரிகளாக, பொறாமை பிடித்தவர்களாக பல்வேறு கோணங்களில் வந்து எங்களை அணுகி எங்களுக்கு நன்ன நல்லது செய்கிற மாதிரி வீழ்த்துறதுக்கு இவ்வளவு பேர் முயற்சி பண்ணி கொண்டிருப்பார்கள். இப்படி பல்வேறு பிரச்சனைகள் அந்த ஆளுமைகள், அந்த தலைமை தாங்குறவர்களை சுற்றி இருக்கும். அது ஒரு சாதாரண விடயம் இல்லை. அது ஒரு இறைவனால் கொடுக்கப்படுகின்ற ஒரு வரம். அந்த இயற்கையின் அனுக்கிரகம் இல்லாமல் அதை நாங்கள் யாருமே சரியாக செய்துவிட முடியாது. அது இருந்தால்தான் எங்களால் அந்த இடத்துல இருக்க முடியும். அங்கே வருகின்ற பிரச்சனைகள் அத்தனையையும் நாங்கள் கடந்து செல்ல முடியும். எடுக்கின்ற முடிவுகள் சரியானதாக இருக்கும். பதினைந்து வருடங்களாக பல்வேறு தகமைகளை இழந்த மக்களாக ஒரு தலைமைத்துவம் என்ற ஒன்று இல்லாமல் நாங்கள் பிளவுபட்டிருக்கும் அல்லது சின்னாபின்னமாக்கப்பட்டிருக்கும் இந்த நேரத்தில், இந்த வேளையில் யாரும் ஏற்றுக்கொண்டால் என்ன, ஏற்றுக்கொள்ளாவிட்டால் என்ன, இந்த உலக ஒழுங்கில் வந்து உலக மா உலக மாற்றத்தில் வந்து ஈழத்தமிழர்களாகிய எங்களுடைய நிலம், எங்களுடைய மண் மிக முக்கியமான ஒரு பங்கு வகிக்கிறது. வரலாற்று ரீதியான இடம் எங்களுடைய ஈழத்துக்கு இருக்குது. அதை நீங்கள் ஏற்றுக்கொண்டாலும் சரி, ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் சரி, எங்களை ஏற்றுக்கொள்ள வேண்டியது மனிதர்கள் அல்ல, இந்த இயற்கை. அப்படியான இடத்துல இருக்கிற நாங்கள் தலைமைத்துவத்தை இழந்துட்டோம். ஏனென்றால் அந்த தலைமைத்துவத்துக்கு நாங்கள் எந்த அளவு எந்த அளவு விசுவாசமாக இருந்தோம் என்றதுதான் இங்கே பிரச்சனையாக இருக்குது. அப்போ அந்த விசுவாசங்கள் இல்லாத நேரத்தில் இப்போ நாங்கள் இறைவனுக்கு விசுவாசமாக பயபக்தியோட தாழ்வோட இருந்தால்தான் இறைவன் கூட எங்களுக்கு முன்னால் அல்லது எங்களுக்கு ஒரு ஆசி வழங்குற இடத்துல இருப்பார். இல்லாட்டிக்கு இறைவன் கூட விட்டுட்டு தான் போயிடுவார். இப்போ அதே போல தான் எங்களுக்கு ஒரு தலைமை இருந்து அந்த தலைமை என்ன நடந்தது எது நடந்தது தெரியாத அளவுக்கு நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கக்குள்ள இன்றைக்கு இரண்டு தலைவர்கள் உலக மகா யுத்தம், மூன்றாவது உலக மகா யுத்தம் நடக்கப் போகின்றது என்ற ஒரு தீர்மானத்தோடு பயணித்து கொண்டிருந்த இந்த உலகத்தில் அமெரிக்கா ஜனாதிபதியாக ட்ரம்ப் அவர்கள் வந்த பிறகு நான் கூட எதிர்பார்த்திருந்தேன். ஏனென்றால் ட்ரம்ப் அவர்கள் வந்து இழுபறி இல்லாத முடிவுகளை எடுக்கக்கூடியவர். அதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். நிச்சயமாக அவர் அந்த தன்னுடைய பதவி காலத்தை சும்மா கழிக்க வேணுமென்றதுக்காக இழுத்து கொண்டு போகக்கூடிய ஒரு தலைவர் இல்லை. ஏதோ ஒரு மாற்றம், அது யுத்தம் என்றா யுத்தம், அமைதி என்றா அமைதி, சாந்தி என்றா சமாதானம் என்றா அதுதான் இந்த உலகத்தில் நடக்கும் என்ற ஒரு எதிர்பார்ப்பை நானும் சொல்லியிருந்தேன். நான் அதே போல் அண்மை அண்மையில் நடந்த இந்த சந்திப்பு, உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி அவர்களும் அமெரிக்கா ஜனாதிபதிகளும் சந்தித்த இந்த விடயம் அது எல்லோருக்கும் தெரிந்த விடயம். அதில் புதிதாக சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. எல்லோரும் நாங்கள் நேரடியாக பார்த்து இன்புற்று களிப்புற்று மகிழ்ச்சியாக பார்த்து பூரிப்படைந்த அந்த நிகழ்வு அது என்ன சொல்லுது எங்களுக்கு? மூன்றாவது உலக மகாயுத்தம் நடந்து கொண்டிருக்கு என்று கூட சொன்னார்கள். ஆனால் அது எல்லாத்தையும் மாற்றி போட்டதாக, அது எல்லாத்தையும் வந்து வேறு திசைக்கு இழுத்து சென்றதாக இந்த இரு நாட்டு தலைவர்களுடைய சந்திப்பும் உலக மக்களுக்கு ஒரு செய்தியை சொல்லியிருக்கு. இன்றைக்கு உலக மக்கள் சுதந்திரமாக வாழத்தான் நினைக்கிறார்கள். யாரும் போர்க்களம் சென்று அங்கே போராடி வீரமரணம் அடையவோ தங்களுடைய உயிர்களை தியாகம் செய்யவோ விரும்பல. அப்படி இருக்கைக்குள்ள சும்மா தலைவர்கள் மட்டும் போர் போர் என்று முழங்கி கொண்டிருக்கிறதாலே ஒன்றுமே நடக்க போறதில்லை. இது யதார்த்தம். அப்போ அப்படி இருக்கிற இந்த உலகத்தில் அது அமெரிக்கா அதிபர் ட்ரம்ப் அவர்கள் தவறுதலாக பேசியிருந்தாலும் சரி, அல்லது உக்ரைன் நாட்டு அதிபர் செலன்ஸ்கி தவறாக நடந்து கொண்டாலும் சரி, ஆனால் என்னை பொறுத்தளவில் அதில் எந்த ஒரு தவறுமே இல்லை. ஏனென்றால் நான் இங்கே முதல் சொன்ன விடயங்கள் தான். இந்த தலைமைத்துவம், இந்த தலைமைத்துவ பண்பு, அந்த தலைமைக்கு இருக்கிற சுமை, அந்த தலைமையில் இருந்தால் நாங்கள் எப்படியெல்லாம் எங்களுடைய பலம் இருக்க வேண்டும், முடிவெடுக்கிற திறன் எப்படி இருக்க வேணும். கடவுளே ஆனாலும், எங்களுக்கு முன்னால் நிற்பது கடவுளே ஆனாலும் என்னுடைய இலக்கு சரியாக இருந்தால் அந்த இலக்கிலிருந்து நான் தவறக்கூடாது.
என்பது நாங்கள் எங்களோட வரலாற்றிலிருந்து நாங்கள் கற்றுக்கொண்ட விடயம். ஆதிகால வரலாற்றிலிருந்து, இப்போ இன்று நடக்கிற விடயங்கள்ல இருந்து இல்லை. அப்போ அப்படியான இடத்துல இருக்கிற இந்த தலைமைத்துவ பண்புன்றது வந்து அவ்வளவு பெரிய இறைவனால் கொடுக்கப்படுகின்ற ஒரு கொடை, ஒரு வரம். அதை வந்து இன்றைக்கு ஈழத்தமிழர்களாகிய நாங்கள் ஒரு யூடியூபர் கூட பத்து பேரை சேர்த்து வச்சுக்கொண்டு, ஐம்பது பேரை சேர்த்து வச்சுக்கொண்டு, ஆயிரம் பேரை சேர்த்து வச்சுக்கொண்டு தான் ஒரு தலைமைத்துவம் அடைந்து விட முடியும் என்ற நிலைக்கு தள்ளப்பட்டிருப்பதனால் தான் இன்றைக்கு உலக சமத்துவத்தை பேணுற இடத்துல இருக்கின்ற ஈழத்தமிழர்களாகிய நாங்கள் என்னத்தை கேட்கறது இந்த உலகத்திட்ட, எங்களை பற்றி என்னென்று சொல்றது, எங்களுடைய விடயங்களை யாரிடம் கொண்டு போய் யார் எடுத்து கொண்டு போய் கதைப்பது என்றது எதுவுமே தெரியாமல் இருக்கின்றோம். அந்த வகையில் இந்த இயற்கை வந்து எங்களை போல இந்த உலகத்தில் யார் இருந்தாலும் தலைமைத்துவம் என்றது என்ன என்றதை வந்து நீங்கள் முதலாவது புரிஞ்சு கொள்ள வேணும். தலைமைத்துவம் எப்படி இருக்க வேண்டும், இரண்டு தலைவர்கள் வந்து சந்தித்த இந்த விடயத்தில் வச்சுக்கொண்டு நீங்கள் என்னத்தை உள்வாங்கினீங்கள், என்னத்தை விமர்சிக்கின்றீர்கள், என்னத்தை ஏற்றுக்கொண்டீர்கள், என்னத்தை கற்றுக்கொண்டீர்கள் என்றது எல்லாத்தையும் நீங்கள் பார்க்க வேண்டும் என்று சொல்லி இந்த இயற்கை உங்களுக்கு கொடுத்த ஒரு வரமாகத்தான் நான் அதை பார்க்குறேன். என்னை பொறுத்தளவில் நான் அமெரிக்கா அதிபரையோ அல்லது உக்ரைன் அதிபரையோ அதிபரையோ விமர்சிக்கிற அளவுக்கு எதுவுமே இல்லை. ரெண்டு பேரும் அவன் தங்களுடைய தலைமைத்துவ பண்புகளோடு இருந்தவை. அவை என்ன கதைச்சவை என்ன தவறினவை என்றதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ரெண்டு பேரும் நேருக்கு நேர் சந்திக்கக்குள்ள அவைக்குள்ள இருந்த அந்த மன குமுறல்கள், அவைக்குள்ள இருந்த அந்த தாக்கங்கள் எப்படி அது வெளிப்பட்டது, அந்த வெளிப்பட்ட நேரத்திலே அவர்கள் எப்படி நடந்து கொண்டார்கள், அப்போ இதெல்லாம் வந்து மக்கள் பார்க்க வேண்டும். பார்த்தால்தான் மக்கள் அதுக்கான ஒரு பண்புடைய தலைமையை தெரிவு செய்வார்கள். எங்களை எப்பவும் தாங்கி பிடிக்கக்கூடிய, எங்களுக்கு எந்த நேரத்தில் எது தேவையோ அதைத்தான் கையில் எடுக்கக்கூடிய ஒரு தலைமை எங்களுக்கு வேணும். இன்றைக்கு பொருளாதாரம் தான் எங்களுக்கு பிரச்சனைன்னு சொன்னால் பொருளாதாரத்துக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணும். படை எங்களை அழிக்கிறதுக்கு ஒரு படை வருதுன்னு சொன்னால் அழிக்க வார படைக்கு அடிக்கத்தான் வேணும். அப்போ மாற்றி யோசிக்க வேணும். இப்போ நாங்கள் ஒரே இடத்துல இருந்து யோசிச்சு யோசிச்சு கொண்டிருக்க முடியாது தானே. அப்போ அதை வெளிப்படுத்தினதாக தான் நான் இதை பார்க்குறேன். அதை வந்து நாங்கள் ஈழத்தமிழர்களாகிய நாங்கள் எல்லோரும் தலைவர்கள், நான் தலைவன், நீங்களும் தலைவன், பக்கத்து வீட்டுக்காரனும் தலைவன் என்று சொல்லி பயணிக்கக்கூடிய ஈழத்தமிழர்கள் வந்து இந்த தலைமைத்துவத்தை வந்து நீங்கள் என்னன்றதை முதல் கற்றுக்கொள்ள வேண்டும். அந்த தலைமைத்துவம் எப்படி இருக்க வேணும், அதுன்ற பண்பு என்ன, அதுன்ற சிறப்பு என்ன, அதுன்ற மூளை மண்ட பவர் என்ன என்றது எல்லாத்தையும் நீங்கள் தெரிஞ்சு கொண்டு நடக்க வேணும் என்றதான் இன்றைக்கு இந்த சர்வதேசத்தில் ஓடிக்கொண்டிருக்கிற இந்த பிரச்சனைகள் சம்பந்தமாக பார்க்கக்குள்ள ஈழத்தமிழர்களுக்கு சொல்ல வேண்டிய இந்த விஷயம் இதுதான். சும்மா எங்கேயோ ஒரு மூலையில் போயிருந்து கொண்டு நான் தலைமைத்துவம், எங்கேயோ ஒரு கிராமத்தில் இருந்து கொண்டு நான் தலைமைத்துவம் என்று சொல்லி கொண்டிருக்கிறதுல எந்த ஒரு பிரயோசனமுமே இல்லை. நீங்கள் தலைமைத்துவமாக இருந்தால் செயல் கடமையில் ஈடுபட வேண்டும். இப்போ எங்கள்ட தலைவர்கள் எல்லாம் வந்து வெளிநாட்டில் இருக்கணும், அவைய மீறி இங்கே எதுவுமே செய்யலாது. காரணம் அவையிட்ட தான் காசு இருக்குது. இந்த காசை வச்சுக்கொண்டு எங்களோட தலைமைத்துவம் எல்லாமே நாடு கடந்து தான் இருக்கு. காணொலி நீட்டாக போகுது. இந்த பின்னால் இந்த சத்தங்கள் எல்லாம் வரும், குறைநிக்காதீங்க. அது வந்து இப்போ நாங்கள் மாடியில இருந்து கதைக்கிறதான நேர காலத்தோட கதைச்சு முடிக்கணும் என்றதுக்காக கதைச்ச காணொலி. சவுண்டுகள் வரும். மக்கள் ரெண்டா அப்படித்தான் எங்களோட மக்கள் என்றதை நீங்கள் புரிஞ்சு கொள்வீர்கள். வெளிநாடுகளில் இருக்கிற என்னுடைய அன்பார்ந்த சகோதரர்கள். வேறு என்ன, இவ்வளோ தான் நான் இன்றைக்கு இதில் கதைக்கக்கூடிய மாதிரி. என்ன கதைக்க நிறைய இருக்குது, நீங்கள் கேட்க மாட்டீங்கள். நன்றி. இந்த காணொலி சம்பந்தமான உங்களுடைய கருத்துக்களையும் பதிவிட்டு எனக்கு உங்களுடைய ஆதரவை தாங்கோ. தொடர்ந்து கதைப்போம். மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.